ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் மனம் விரும்பியதை உன்னிடம் ஒப்படைக்கத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். அதை பற்றிய ரகசியத்தை உன்னிடம் சொல்வதற்காகத்தான் இதை தனிமையாக கேட்கும்படி சொன்னேன் செல்லமே. இப்பொழுதாவது நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மனதில் இருத்திக் கொண்டு நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னுடைய வளர்ச்சியான முன்னேற்றமான வாழ்க்கையை பார்ப்பதற்காகத்தான் உன் அம்மா நான் இப்பொழுதும் ஆசையோடு காத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களையும் நீ செய்யும் செயல்களை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து கொண்டே வாழாதே. உன்னை படைத்தவர்கள் என்ன நினைப்பார் என்று உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ செயல்களை செய்தாலே உனக்கான விஷயங்கள் நற்செயல்களாகவும் நன்மையான பலன்கள் கொடுப்பதாகவும் தான் இருக்கும் செல்லமே. நீ வாழும் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்களை பார்த்து என் கண்கள் இருந்து ஆறாய் உருகும் நீராய் உன்னுடைய கர்ம வினைகளை நான் கழுவி கொண்டிருக்கின்றேன். அதனால் தான் தங்கமே, உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி கொடுப்பதற்காக, உன்னுடைய மனம் விரும்பிய வாழ்க்கை உனக்கு வாழ தருவதற்காக இப்பொழுது அதிசயத்தை நிகழ்த்த தயாராக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறும் சில வாழ்க்கை ரகசியங்களை நீ பின்பற்ற ஆரம்பித்தாலே போதும், உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு மகிழ்ச்சி தருவதாக தான் மாறிவிடும் செல்லமே. எதற்கும் உதவாத கோபத்தையும் அகங்காரத்தையும் ஆணவத்தையும் நீ உடைத்து தூள் தூளாய் தூக்கி போடு. என்ன நடந்தாலும் அதை நீ மறக்கவும் மன்னிக்கவும் கற்றுக்கொண்டாலே உன் மனதில் நிம்மதி நேர்மையாக இருக்கும் செல்லமே. எல்லோர் மீதும் உண்மையாகவே நீ அன்பு செலுத்த வேண்டும். மனம் விட்டு வாய் விட்டு அடிக்கடி செலுத்திப்பார். அதற்கு பிறகு எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைவாக நிலைத்திருக்கும். அம்மா, காலங்கள் கடந்து போய்கொண்டே இருக்கிறதே, என்னுடைய வேண்டுதல்கள் தெய்வேறிய பாடில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இன்னும் சில பாதகமான சூழ்நிலையிலும் எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் உனக்கு அமையக்கூடாது என்றுதான் உனது ஒவ்வொரு செயலையும் நீ கேட்பதையெல்லாம் நான் உனக்கு பார்த்து பார்த்து செய்கின்றேன். என்னுடைய பிள்ளைகள் அனைவரும் ஆறுதலோடும் அமைதியோடும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற தாமதமானாலும் உன்னுடைய மனதில் வேதனையை தரும் எந்த செயலையும் நான் செய்ய மாட்டேன். எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் வரக்கூடாது என்றுதான் உன்னுடைய உதயத்திலிருந்தே நான் உன்னை வழி நடத்துகிறேன். இதுவரை நிகழ்ந்த நிகழ்வுகள் எதுவும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. இனி வரப்போகும் நாட்களை உன்னுடைய முகம் முழுவதும் மகிழ்ச்சியாக நீ சந்தோஷமாக சிரித்து வாழ்க்கை வாழ்வதற்காகவே உன்னுடைய மனம் நிறைந்த வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரப்போகின்றேன். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.